இருப்பினும் பாண்டவர்களின் வாரிசுகளைக் கொண்டதை நினைத்து மகிழ்ந்தான். பாண்டவர்களைக் கண்டதும் பிரம்மசிரஸ் எனும் அஸ்திரத்தை ஏவினான். அர்ஜுனனும் பதிலுக்கு அதே அஸ்திரத்தை ஏவினான். உலகில் பெரும் சேதமுண்டாகும் என்று எண்ணிய வியாசர் இரு அஸ்திரங்களையும் தடுத்தார். கிருஷ்ணரின் அறிவுரைப்படி தான் எய்த அஸ்திரத்தை திரும்பிப் பெற்றான் அர்ஜுனன். அஸ்வத்தாமனுக்கோ திரும்பிப் பெறத் தெரியவில்லை. ஆகையால் பாண்டவர் இனமே அழியட்டும் என அபிமன்யுவின் மனைவி உத்தரையின் கர்ப்பத்தை நோக்கி அஸ்திரத்தை திருப்பிவிட்டான். கிருஷ்ணரின் அருளால் உத்தரையும் அவன் குழந்தையும் காக்கப்பட்டனர். அதுவரை பொறுமை காத்த கிருஷ்ணன் அஸ்வத்தாமனின் இச்செயல் கண்டு அவனுக்கு சாகாவரம் என்னும் சாபத்தை தந்தார். அவனின் நெற்றியிலிருந்த திவ்ய சக்தியை பறித்துக் கொண்டார். அஸ்வத்தாமனை எத்தனை யுகமானாலும் சாகாமல் இருக்கும்படி சபித்தார். சாகாவரம் எப்படி சாபமாகும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அஸ்வத்தாமனுக்கு அது சாபம்தான். அவன் உடல் முழுவதும் குணமடையாது காயங்கள் ஏற்பட்டு எந்நேரமும் ரத்தம் வெளிவந்து கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கு தங்குமிடமோ உணவோ யாரும் தர இயலாது. மனிதர்கள் அவனை சேர்த்து கொள்ளவே கூடாது என்று கிருஷ்ணர் சாபம் கொடுத்தார். இப்பொழுது சொல்லுங்கள், இது வரமா சாபமா? மரணத்தை விட கொடியது உடல் முழுவதும் காயத்துடன் உணவின்றி யாரும் உடனின்றி வாழ்வது. தன் புரிந்த தவறுகளை எண்ணியும் தனக்கு கிடைத்த தண்டனை எண்ணியும் அஸ்வத்தாமன் அலறியது உலகெங்கும் எதிரொலித்தது. சாகாவரம் என்னும் சாபம் பெற்ற அஸ்வத்தாமன் உணவின்றியும் உடல் முழுவதும் வழியும் இரத்தத்துடனும் பல ஆண்டுகள் திரிந்தான். கலியுகத்தின் தொடக்கத்தில் அஸ்வத்தாமன் அரேபிய தீபகற்பத்தை நோக்கி சென்றதாக புராண குறிப்புகள் கூறுகிறது. புராணங்களில் அஸ்வத்தாமன் இமயமலை தொடர்களில் வாழ்ந்து வருவதாகவும் தன் பாவங்களை எண்ணி சிவபெருமானை வழிபட்டு வருவதாகவும் ஒரு குறிப்பு உள்ளது. அஸ்வத்தாமாவை கண்டிருப்பதாக பலர் கூறுகின்றனர். நெற்றியில் ஆறாத புண்ணை கொண்ட ஒரு நோயாளி மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு மருத்துவரிடம் வந்துள்ளார். தன் புண்ணுக்கு பலவிதமான மருந்துகளை தடவியும் கூட அவருடைய புண் ஆறவில்லை. இந்த புண் பல காலமாக இருப்பதாகவும் அது ஆற முடியாத வகையாக உள்ளதாகவும் அந்த மருத்துவர் வியப்புடன் கூறினார். இது அஸ்வத்தாமாக்கு உள்ள புண்ணை போல் உள்ளதே என கூறி சிரித்த மருத்துவர் தன் பெட்டியை எடுத்துள்ளார். எடுத்துவிட்டு திரும்பிய போது அந்த நோயாளியை காணவில்லை. புர்ஹன்பூர் என்ற இடத்திற்கு அருகில் உள்ள ஒரு இந்திய கிராமத்தில் அசிர்கர் என்ற கோட்டை ஒன்று உள்ளது. தினமும் காலையில் இந்த கோட்டையில் உள்ள சிவலிங்கத்திற்கு இன்னமும் அஸ்வத்தாமா வந்து மலர்களால் பூஜை புரிகிறார் என உள்ளூர்வாசிகள் கூறுகின்றனர். இமயமலை அடிவாரத்தில் சில பழங்குடியினருடன் அஸ்வத்தாமா நடந்தும் வாழ்ந்தும் வருவதை சிலர் கண்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். இமயமலை காடுகளில் வருடத்திற்கு ஒருமுறை 12 அடி உள்ள ஒருவர் வந்து உணவுகளையும் நீரையும் சாப்பிட்டுவிட்டு வனத்திற்குள் ஓடிவிடுவதாக மக்கள் கூறுகின்றனர். இந்த யுகத்தில் 12 அடிக்கு மனிதன் இருப்பது சாத்தியமில்லாத ஒன்று. அதே சமயம் துவாபர யுகத்தில்தான் மனிதர்கள் 12 அடி வரை இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அஸ்வத்தாமன் இன்றும் உயிரோடு இருக்கிறார் என பலராலும் நம்பப்படுகிறது. அஸ்வத்தாமா உயிரோடு இருக்கிறாரோ இல்லையோ?